தந்திரமாவதும் இணையடிதானே, தானங்களாவதும் இணையடிதானே, சுந்தரமாவதும் இணையடிதானே, துணெறியாவதும் இணையடிதானே, எந்தை பிராந்தன் இணையடிதானே, எந்தை பிராந்தன் இணையடிதானே.
தானங்களாவதும் இணையடிதான் சுந்தரமாவதும் இணையடிதானே. என் பிராந்தன் இணையடிதானே.
குருவே சிவனை கொண்டு குருவையே சிவனைத்து அந்த வழிபடுதல். இப்போ ஐயா பஞ்சபுராணம் வருவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த விழாவுக்காக நம்ம நாகலிங்காய் அவர்கள் அறக்கட்டளை ஒன்று நிர்வகிக்கிறார். பத்து ஆண்டு என்னோடு தொடர்ந்து வந்தார். நானாக அவர்கிட்ட இந்த மாதிரி செய்ய, நான் அந்த ஒரு விழா செய்கிறேன்னு சொல்லவே இல்லை. நம்ம சிவ நம்ம ஐயா வந்து சிவனருள் பத்திரிகை எழுதுறார். யார் மூலமாக அந்த பத்திரிகை அவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த பத்திரிகையில வந்து வந்து காளி ஐயா அப்பாவுக்கு திருநெல்வேலிக்கு ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி நீங்கள் விழா நடத்துறீங்களா, யார் யார் நடத்துறதுன்னு கேட்டார். நான் அப்போ அருளோசன் நடத்தாருன்னா, அப்போ அருளோசன் நம்ம அருளோசன் எனக்கு தெரியும், அவருடைய ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் இல்லையா, அவரை இவர் மூலமாக என் ஃபோனை வாங்கி அது மூலமாக இந்த விழாவுக்கு வந்தார். வந்த போதே எனக்கு, ஐயா நான் இந்த விழாவுக்கு நான் அறக்கணத்தான்னு சொன்னேன், எனக்கு பொறுமையாக நான் சொல்கிறேன், அப்புறம் கொடுக்கலாம், யார் பார்த்து கேட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அவர் அஞ்சு வருஷம் தாழ்வு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவர் என்ன இல்லை நான் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி அவர் இங்கே கொண்டாந்து கொடுத்துருக்கார். அந்த அது மூலமாக இந்த விழா நடக்குது. இது தொடர்ந்து நடக்கணும். ஐம்பத்தி மூணு நாள் நூறாண்டு நமக்கு பின்னால் இது நடக்கணுங்கிறது அந்த அறக்கட்டளை வைத்திருக்கிறோம். இதை தொடர்ந்து அவருடைய மகன் இங்கே வரேன்னு சொல்லி அவர் இறந்தப்பவே அந்த அவருடைய மகன் முருகவன் ஏற்கனவே ரெண்டு முறை வந்திருக்காரு. அவர் இங்கே வரேன்னு தான் சொன்னார். இந்த தேதி ஃபிக்ஸ் பண்ண வரேன்னு தான் சொன்னார். ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தால் அவர் மலேசியா போயிட்டார். அவருடைய மகளுடைய இது சம்மந்தமாக அங்கே படிக்கிறாவ, அங்கே அவளுடைய திரு இது தேர்வு நடக்குது. அது சம்மந்தமாக போக வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை. ஐயா தயவு செய்து நான் மயிலா போய் நான் நினைச்சிங்கோ, நான் அங்கேருந்து நினைங்க, நான் எங்கள் எங்களோட குடும்பம் வாழும், நான் அடுத்த வருஷம் நான் வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவரும் இங்கே அடுத்த வருஷம் இங்கே வருவார், முருகவேல் வருவார். நாகலிங்க அவருடைய வருஷம் அவர் வந்து இந்த விழாவை சிறப்பிப்பார்னு சொல்லி அவரையும் நினைவு கூர்ந்து ஐயா அவருடைய பஞ்சபுராணத்தோடு ஐந்திவாதம் பண்ணி
திருச்சிற்றம்பலம். பெருகலாந்தவம் பேதமை திரலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலாம் பருகலாம் பரமாயதோரானந்தம் மருகலானடி வாழ்த்தி வணங்கவே.
சுற்றி ஒரு ரவுண்டு எடுத்துரும். இந்த பக்கம் அந்த பக்கம்.
வாழ்த்தி வணங்கவே தவம் பெருகலாம், வாழ்த்தி வணங்கவே சிந்தை திருத்தலாம், திருகலாகிய சிந்தை திருத்தலாம், வாழ்த்தி வணங்கவே ஆனந்தம் பருகலாம், பரமாயதோரானந்தம் பருகலாம். மருகலானடி வாழ்த்தி வணங்கவே. அன்றே எந்தன் நாபியும் உடலும் உடமையெல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்று போரிடையூரெனக்குண்டோ என்றாள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. அற்புத தெய்வம் இதனில் மற்றுண்டேல் அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு என் திசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவார் பனைமுலையும் கற்பகப் பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. விண்டு மனத்தவர் போம்மின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி சர்க்கு ஆட்செய்மின் குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவு இல்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டோ என்றோ என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு குருதுமே. நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் வென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்பாதம் ஒரு காலம் மறவாமை குன்றாத உணர்வுடையார் தொண்டராம் குணமிக்க திருச்சிற்றம்பலம்.
அடியார் பெருமக்களை எல்லாரும் குரு பூசை குரு பூசைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்க ஐயா சொல்லுவார், குரு பூஜை என்பது அறுபத்து மூணு நாயன்மார்களுக்கு மட்டும் உரியது. ஏன்னா அவர்களெல்லாம் களையா உடலோடு சேரமான் ஆரோடன் சொல்லி இந்த உடம்போடு உயிரை இணைத்து கொண்டு கைலாயம் போன சிறப்பு அவர்களுக்கு மட்டுமே குரு பூசை அப்படின்னு எங்க ஐயா அடிக்கடி சொல்லுவார். பெரிய புராணத்துக்கு திருத்தொண்டர் மார்க்கதை என்ற நூலை வெளியிட்டதில் அதை எழுதியிருக்கார். அதனாலே குரு பூசை என்பது அந்த அறுபத்தி மூணுக்கு மட்டுமே உரியது. மற்றவர்களெல்லாம் இந்த உடம்பங்கை விட்டு கூட அவர்கள் நினைவு நாள் தான் செய்யலாம். அதனால அவருடைய அதனால அங்கே போட்டு நினைவு நாள்னு எழுதியிருக்கு, குரு பூஜைன்னு எழுதலை. ஆனால் அதை குருலிங்க சங்கம் வழிபாடு செய்ய வேண்டும். லிங்க வழிபாடாக நெல்லையப்பர் இணைந்து திருமுறை பாடுதல், அப்புறம் குரு வழிபாடு என்று ஐயாவை நினைத்து ஐயாவை போற்றுதல், அடுத்து சங்கம் வழிபாடு என்று அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பதில், அதுதான் அந்த குருலிங்க சங்கம் வழிபாடு. இந்த விழாவை ஏன் செய்யணும்னு தோணுதுன்னா தோணுச்சுன்னா நம்முடைய இந்த பன்னிரு துறை மன்றத்துக்கு தலைவராக இருந்த சிவபுர சுந்தரம் ஐயா அவர்கள், அப்போ செயலராக இருந்த நம்முடைய தொண்டர் நம்முடைய மயிலப்பன் ஐயா அவர்கள், அவங்க ஒரு முறை சொன்னாங்க, ஐயா நாங்கள் இங்கே ஒரு அறக்கட்டளை ஒன்று நடத்துகிறோம், இந்த மாதிரி சென்னையிலேருந்து இல்லை வெளியூர்லேருந்து இங்கே அரசாங்க உத்தியோகமாக இங்கே வந்துட்டு போகிறவங்ககிட்ட நாங்கள் இதை பற்றி சொன்னோம்னா அவங்க ஏதாவது ஒரு அறக்கட்டளைக்கு பணம் கொடுப்பாங்க, அதை வச்சு நாங்கள் அடையாளம் அன்னம் படைப்போம். நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் நீங்கள் ஒரு காணிக்கை கொடுத்தீங்கன்னா அந்த ட்ரஸ்ட்டில் சேர்த்துட்டு நானும் வந்து அதை சேர்த்துக்கிறேங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் எல்லாரும் கொடுப்பாங்க, நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம், நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ் தானே கொடுக்கலாம்னாரு. நான் முடியாதுன்ட்டேன். ஏன்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இதோட என் கதையை முடிச்சிடாதீங்க, இந்த மாதிரி எங்கள் ஐயா இருக்கிறாரு, அவருடைய குரு பூஜையை இங்கே நடத்தணும்னு நினைக்கிறேன், அவங்களுடைய வாரிசு இங்கே இருக்கிறாங்க, அதனால் அவங்க மூலமாக செய்யணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் ஆண்டாண்டோறும் இங்கே வந்து அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பு செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி இந்த விழாவை தொடங்கணும். அதை உடனிருந்து நடத்திய சிறப்புக்குரியவர் அகத்தீஸ்வரன் அவர்கள். அவர்கள் அந்த நாள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆரம்பித்த நாள்லேருந்து அவங்க இறக்குற வரைக்கும் அவங்க தான் கிட்ட இருந்து இந்த விழாவை எல்லா ஏற்பாடுகளும் செய்து, எனக்கு ஜனவரி மாதம் ஆரம்பிக்க சொல்லி ஃபோன் பண்ணுவார். என்ன ஐயா குருபூஜை எப்போ வச்சுக்கலாம் ஏன்னு கேட்பார். அப்புறம் நான் நாள் பார்த்து இது பண்ணி சொல்லுவார். அதுவும் இல்லாமல் இந்த நாளை கண்டுபிடிச்சு சொன்னவர் அவர் தான். எனக்கு அவர் இருபத்தாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இறந்துட்டாருன்னு தெரியுமே தவிர, அப்போ எழுபத்தி ரெண்டு தவிர அப்போ அந்த ஜாதக நட்சத்திரம்லாம் பார்க்க நம்பிக்கைலாம் அதை பார்க்கவும் இல்லை. ஆனால் அவர் சொன்னப்போ இல்லையா நாம் அதை அந்த ஜாதகத்தை கண்டுபிடலாம் சொல்லி எழுபத்தி ரெண்டில் அவர் காலமானதை தொண்ணூறில் ஒரு இது ஒரு ஜோதிடர் மூலமாக சொல்லி அது பங்குனி பூசத்தில் முனையடுவார் நாயனார் குரு பூஜை அன்னைக்கு வருதாயான்னு சொல்லி அதை ஒட்டின ஞாயிற்றுக்கிழமையில இந்த விழா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அகத்தீர் சொல்லி தான் இந்த இந்த நிகழ்ச்சியை தொடங்கணும். அந்த நாள்ல இந்த நாள் வரைக்கும் அகத்தீஸ்வரர் கூட்டம் ஏற்பாடு பண்ணுவார். சங்கர வடிவம்மா வந்து ஆண்டுதோறும் இங்கே சொற்பொழிவு பண்ணியிருந்தாங்க. என்னமோ இந்த ஆண்டு அவர்கள் வரவில்லை, என்ன காரணம் இல்லை. ஐயா உத்தரமோசமாக போயிருக்காங்க. இருந்தால் அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள போய் பார்த்துட்டு போகணும் நினைக்கிறேன். அவங்கள பார்த்தா இவங்கள பா குருவை பார்த்த புண்ணியம் கிடைக்கணும். முடிஞ்சால் அவங்கள போய் பார்த்துட்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனாலே யார் இருந்தாலும் இல்லாமனாலும் நான் இந்த விழா தொடர்ந்து நடைபெறுவதால் நாகரங்க இது பண்ணியிருக்கார். அவருடைய மகனார் இங்கே வருடந்தோறும் இங்கே வரேன்னு சொல்லியிருக்கார். இந்த ஆண்டு மட்டும் போ தவிர்க்க முடியாமல் அவர் மலேசியா போட்டிருந்தார். மன்னிச்சுங்கய்யா, தயவுசெய்து நான் க-, க-, கட்டாயமாக போக வேண்டியிருக்கேன். எனக்கு அந்த இதெல்லாம் விசா எல்லாம் வந்துடுது, தவிர்க்க முடியல, நான் அடுத்த ஆண்டுலேருந்து வரேன்னு சொல்லி போய் அன்னைக்கு அவர் இறந்த அன்னைக்கே சொன்னார். அதை ஐ-, அப்பா நினைவாக நான் வரேன்னு அன்னைக்கே சொன்னார் அது. ஆனால் அது இது தவிர ஆனால் அடுத்த ஆண்டுலேருந்து அவரும் வருவார். பின்னாடி நம்முடைய வாரிசுகளாக திகழ்கிற இந்த பிள்ளைகள்லாம் சேர்ந்து, சிவநேசன் மாதிரி ஆள் பிள்ளைகள்லாம் சேர்ந்து இதை தொடர இந்த அறக்கட்டளை அவங்க கிட்ட இருந்து எல்லாம் பண்ணால் போதும். அதுக்கான, அஹ், இது அறக்கட்டளைக்கான காசு இருக்குது, இது பண்ணுறது அதை வச்சு பண்ணிடலாம், எல்லாம் ஈஸியாக பண்ணலாம். அதனால் இது தொடர்ந்து நடத்த வேண்டும். இது நூறாண்டுக்கு மேலே இது நடக்கணும். அதற்கான நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு வேண்டும். அவர்கள் வாழ்ந்த மண்ணிலே சேர்ந்து, நான் சென்னையில் வச்சு நடத்துறது ரொம்ப ஈஸி, எனக்கு பண்ணிடலாம். அதனால் இங்கே இருந்து இந்த நல்ல அடியாரோடு சேர்ந்து நடத்த வேண்டுன்ற ஆர்வத்தினால இங்கே க-, கட்டாயப்படுத்தி இந்த இடத்தை இங்கே வைக்க சொல்லி நான் இந்த ஐயா கலப்பியான சொன்னாங்க. ஐயா நீங்கள் வசதி சென்னையோட நடத்திக்கலாமே அப்படின்னு, நாங்கள் யாராவது சில பேர் வரோம் அப்படின்னு. இல்லை இல்லை, இங்கே இருக்கிற அடியார்கள் நடுவில் நட-, நடத்தணும் அப்படின்றதுக்காக இந்த அறக்கட்டளை இங்கே வைத்திருக்கிறோம். அதனால் இந்த விழா சிறக்கணும். சங்கர அம்மா வருஷந்தோறும் இங்கே வரணும். நான் அதுக்கான அது நே-, அவங்க வருவாங்கன்னு நம்பிட்டு இருந்தேன். நான் என்ன காரணம் தெரியல. ஆனால் பட் அதை அடுத்த வருஷம் தான் அவங்களையும் வரவழைப்போம். அவர்களும் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து செய்ய வேண்டும் என்று எல்லாரும் அப்ப அவன் அருளாலே அவன் தலைவணங்கி ஐயா கிட்டே அதற்கான விண்ணப்பத்தை வைத்து அனைவருமாக இருந்து இந்த விழாவை நடத்தி நாம் முனையடுவார் நாயனார் குரு பூஜையில ஐயாவுடைய அந்த நடுநிலைமையை நோக்கி இன்னைக்கு ஐயா திருக்குறளும் படித்தார். அந்த நினைவாக இந்த நினைவை போற்றி நாம் இந்த ஐயாவுக்கு இப்ப தீ-, தீபாராதனை பண்ணி தீபம் காட்டுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஐயா பண்ணுங்க.
எங்க பூசாரி ஐயா வாங்க வாங்க வாங்க.
ஐயா இதோ இருக்கார். ஐயா பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம்.
ஃபேனு.
ஆ வாங்க.
திருமடத்தின் தலைவர் உரையாற்றுகிறார்.
பேசு.